Hello friends, காலையிலே ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு உக்காந்துருந்தேன். மேடம் இப்போ ஃபோன் பண்ணி, நான் பழசு வேலை செஞ்ச ஸ்கூலுக்கு போ, என் ஃப்ரெண்டு வராங்க, அவங்க சொல்கிறதுக்கு இட்டுன்னு போய் விட்டு திருப்பி இட்டுன்னு வந்து ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வா அப்படின்ட்டாங்க. போவோம். சில டைம் இதுமாரி நடக்கும். நம்ம மேடத்துக்கு ஃப்ரெண்டு இல்லை ரிலேட்டிவ் யாருக்குன்னா அப்பப்போ போய் டிரைவிங் பண்ணுற வேலையே வரும். என்ன பண்ணுறது, முருகனை கும்பிட்டு நல்லபடியாக போவோம் வேலைக்கு. சாப்பிடல, சாப்பாடு கொடுத்தாங்க. அது சிக்கன் குழம்பு குபுசும் இருக்கவே சாப்பிடல, நான் அப்படியே வச்சிட்டேன். முருகா
முருகா, முத்து குமரா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
ஒரு ஜூஸ் மட்டும் ஒன்றே ஒன்று எடுத்துக்கினேன். வாங்கின்னு வந்தாச்சு. ஜூஸ் ஒன்று இருக்குது, அதை மட்டும் ஒன்று எடுத்துக்கினேன். சரி, அங்கே ஏன்னா வெயிட்டிங் அதிக நேரம் இருந்துச்சுன்னா குடிக்கலாம் அப்படின்ட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், கிளம்புவோம். மேடத்தோட ஃப்ரெண்டு தான் அவங்க வீட்டுக்கு இட்டுன்னு வந்து விடுன்னாங்க. அவங்க வீடு எங்கே இருக்குதுன்னா ஃபரவனியா. அப்போ ஃபரவனியா தான் வந்திருக்கேன். நான் இருக்கிற இடத்துலேருந்து இங்கேனா ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் ட்ராவலிங் டைம், அவ்வளோதான். ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில். இட்டுன்னு வந்து விட்டால் அவங்க மேலே போயிட்டாங்க, என்னை வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு ரூபா ஒன்றும் தரல. பணம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு தினார் 2 தினார் கொடுத்தா சந்தோஷமாக தானே இருப்போம். இவங்க டேக்ஸியில் வரா மாதிரினா 2 தினார்லேருந்து 3 தினார் 4 தினார் வரைக்கும் ஆகும் சார்ஜ். சிட்டி சைடு வந்தால் தான் இதுமாரி வத்திப்பெட்டி எட்டும் வீடுங்க இருக்கும். வீடுங்க கிடையாது, அப்பார்ட்மெண்ட்டு. நல்லா ஹைட் ஹைட்டாக. நாங்கள் இருக்கிற வில்லேஜ் சைடில் இது மாதிரிலாம் இருக்காது, அது ஒரு பில்டிங்காக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸ் குடிச்சிட்டு போவோம் நம்ம பொறுமையாக. ஏன்னா போகிற எல்லாம் கேமரா இருக்குது, கையில் எடுத்து குடிச்சுன்னு போக முடியாது. வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் இப்போ மணி கரெக்டாக 12 மணி ஆகுது. அப்படியே வர வழியில் நம்ம தமிழ்நாடு ஹோட்டலில் போய் பாலக்கீரை பருப்பும் அப்புறம் சாம்பார் 2 வடை வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா 2-3 நாளாக சிக்கன் கிரேவியே வந்துன்னு இருக்குது. ரொம்ப உடம்பு சூடாகிட்டா மாரி இருக்குது. அதால் சாம்பாரும் பருப்பும் வாங்கின்னு வந்துட்டேன். கரண்ட் அடுப்பு இருந்துச்சுன்னா நம்மளே சமைச்சு சாப்பிட்டு இருக்கலாம். நம்மளுக்கு தான் கரண்ட் அடுப்பு இல்லை, அதால் கடையிலேருந்து வாங்கின்னு வந்தேன். இது எவ்வளோனா லூஸ் தினார் ஆச்சு. நம்ம ஊர் காசுக்கு 140 ரூபா. நல்லா டிராஃபிக் இருக்குது எங்கே பார்த்தாலும். ஏன்னா எல்லா ஸ்கூலும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட்டு ஸ்கூலு, ப்ரைவேட்டு ஸ்கூலு எல்லா பசங்களுக்கும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இவ்வளோ நாள் எக்ஸாம் நடந்து இருந்துச்சு. ஒரு 1 month 1.5 month exam. ஏன்னா சில பசங்க போவோம் வரோம் அப்படி இருந்துச்சு. ஆனால் இன்னிலேருந்து எல்லா ஸ்கூலும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ பெரிய பையன் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். மேடத்தை இட்டுன்னு போய் சின்ன பசங்க ஸ்கூலில் விட்டுட்டு நான் பெரிய பையன் ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். வந்து ரோட்டோரமாக வெயிட்டிங்கில் இருக்கேன். வெயில் வேறு முகத்தில் அடிக்குது சுளுவின்னு. என்ன பண்ணுறது, வெயில் காலமும் ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நைட்டில் கொஞ்சம் வேக்காடாக இருக்குது. அது இல்லாமல் வெயிலும் கொஞ்சம் நல்லா அடிக்குது.
பார்க்கலாம். இப்போ பசங்களுக்கு எத்தனை மணிக்கு முடியுதுன்னு தெரியல, சின்ன பசங்களுக்கு. ஏன்னா மேடம் பெரிய பையன்ட்டுன்னு நேராக அங்கே ஸ்கூலுக்கு வா அப்படின்னு இருக்காங்க. இட்டுக்குன்னு நேராக அங்கே போவோம். செம பிபி ஏற்றுறாங்க நம்மள. ஐயோ என்ன, ஆனால் இந்த பைத்தியக்கார பசங்கள்ட்ட மாட்டிக்கின்னு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
என்ன சொல்கிறதுனே தெரில. பையன் வந்தான். வந்த உடனே இதுமாரி மாமா வீட்டுக்கு வந்துட்டாங்களான்னு கேட்டேன். இல்லை ஸ்கூலில் தான் இருக்கிறாங்க, உன்னிட்டுன்னு டேரெக்டாக ஸ்கூலுக்கு தான் வர சொன்னாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டு ஃப்ரெண்டுங்க வந்தாங்க. அவங்கள போய் விட சொல்லி கேட்டாங்கன்ட்டு சரி இவங்களை விட்டு போகலான்ட்டு ஸ்கூல் ஒரு பக்கம் இருக்குது, இவங்கள இட்டுன்னு போய் ஒரு பக்கம் விட்றதா இருக்குது. அப்புறம் விட்டுட்டு வரவையெல்லாம் மேடம் ஃபோனு, வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியான்னு. அந்த 10 நிமிஷம் பசங்களை இட்டுன்னு போய் விட்டு வந்தாலே சின்ன பசங்க ஸ்கூலாண்ட செம டிராஃபிக்கு, டக்குன்னு ஸ்கூலுக்கிட்ட போக முடியல.
அச்சச்சோ, அப்புறம் என்ன பண்ண?
அப்புறம் ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு மண் வழி காலியாக இருக்கிற இடம் மாதிரி ஒன்று இருக்கும். அங்கே போய் பார்க் பண்ணேன். அங்கே ஃபோன் பண்ணி வர சொன்னான். அப்புறம் இல்லை இல்லை எதுக்கு இங்கே எதுக்கு வா கேட்டுக்கிட்டே போகலான்னு அப்புறம் கேட்டுக்கிட்டு இட்டுன்னு போக சொன்னான். பைத்தியக்காரன் நம்மளை பைத்தியக்காரனாக ஆகிறான் சத்தியமாக.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்கு.
அப்புறம் மேடமே பிடிச்சி கத்திட்டாங்க. அப்புறம் இவனும் ஏதோ கத்துறான், அவங்களும் ஏதோ கத்துறாங்க. அப்புறம் ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் பின் ட்ராப் சைலண்ட்டில் வந்து விட்டுட்டேன். விட்டுட்டு துணியெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு உக்காந்து இருக்கிறேன். கூட இருக்கிற டிரைவரில் வெயிலில் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காரு. நம்மளுக்கும் சாப்பாடு எடுத்துன்னு வந்து வெளியே வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. வேலையே வரல ஃப்ரெண்ட்ஸ். மதியம் ஸ்கூல் டியூட்டி முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு படுத்தேன். இப்போ தான் கொஞ்சம் ஏந்திரிச்சேன். இப்போ கூட நானாக ஏந்திரிக்கல, சாப்பாடு எடுத்துன்னு வந்து வச்சு எழுப்பி விட்டாங்க. குமார் குமார்னு கூப்பிட்டு ஏஞ்சேன். சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பிட்டு சும்மா தான் இருக்கேன். அதுக்கப்புறம் வெளியே போகவும் மாட்டாங்க. ஏன்னா தெரியும் டிராஃபிக்காக இருக்கும், இப்போ போனால் வேறு லேட்டாகும், காலையிலேயே ஸ்கூல் இருக்குது, ஏந்திரிக்கணும் அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் நம்மளுக்கும் வேலை இல்லை, வேலையும் வராது. அப்புறம் வீடியோலாம் இன்றைக்கி வீடியோவும் சரியாக எடுக்கலை. இருக்கிறத எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு தூங்குவோம். நாளைக்காவது வேலை வருதான்னு பார்ப்போம். மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. Okay friends, thank you.